Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 20ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. பொதுவாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாளாக கருதப்படும். இந்த நாள் அன்னைக்கு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி வீடு வாசலில் பூஜை அறையெல்லாம் விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யப்படும். இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த செவ்வாய்க்கிழமை நாளை நாள் எப்பயும் போல் இதை செய்யலாம். எக்ஸ்ட்ராவாக நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அது என்னன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி. அஷ்டமி அப்படிங்கிறது பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த திதி. இந்த திதியில நாளை நாள் பைரவரை வழிபாடு செய்யும்போது பைரவருடைய அருளால் நம்ம சங்கடங்கள் எல்லாமே தீரும். நம்ம ராஜாவாக வாழ்க்கையில வாழ முடியும். ஸோ ராஜாவாக வாழ்க்கையில வாழ்வதற்கு நாளை நாள் பைரவரை வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. பைரவரை வழிபாடு செய்து சகல நன்மைகளும் பெறுங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நபர்கள் அத்தனை பேருக்கும் மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். நாளை நாளும் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இல்லை. எந்த ஒரு செயல் செய்தாலும் நிதானம் ரொம்ப அவசியம். எந்த ஒரு புதிய செயலையும் செய்யக்கூடாது. எது நாளை நாள் செய்யறதா இருந்தாலும் அதை செய்யறதுக்கு முன்னாடி பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்கணும். இந்த மாதிரி நாளை நாள் ரொம்பவே வந்து சேஃபோடு இருக்க வேண்டிய நாளை நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் மறைமுகமான சில தடைகளானது ஏற்படும். அந்த தடைகள் வாழ்க்கையை வந்து ரொம்ப பாதிப்படைய செய்யும். அதனால தான் நாளை நாள் ரொம்பவே கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிற. நாளை ஒரு நாள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதே போல் சக ஊழியர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதன் மூலிமா வேலையில் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே டக்குன்னு வந்து நிறைவேறும். ஸோ சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள்.
அதுக்கப்புறம் எதிர்கால குறித்த எண்ணங்கள் நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். காரணம் என்னன்னா, நாளை நாள் வந்து உங்களை அறியாமையே உங்களுக்கு ஒரு பயம் வரும். அதற்கு காரணம் சூரியன் வலுவிழந்து இருக்கிறது தான். நாளை நாள் இந்த மாதிரி எண்ணம் அதிகரிக்கும் போது அந்த எண்ணங்களை வந்து ரொம்பவே வந்து ஆழமாக யோசிக்க வேண்டாம். எதிர்காலம் நல்லதாகவே நமக்கு அமையும் அப்படின்ட்டு நம்புங்க. அதுக்கப்புறம் உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உடன் பிறந்தவர்களிடம் மனவிட்டு பேசுங்க. எந்த அளவுக்கு மனவிட்டு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈகோ போன்ற பிரச்சனைகள் உடனுக்குடனே சால்வ் ஆகும். அதனால் உடன் பிறந்தவர்களிடம் நாளை நாள் மனவிட்டு பேசுங்க. அவங்களோட ஒரு மணி நேரம் நாளை நாள் பேசினா கூட கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். அதனால் நாளை நாள் மனவிட்டு பேசுங்க. கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். அதுக்கப்புறம் சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் நாளை நாள் சில முடிவுகள் வந்து எடுக்கணும். அது நாளை நாள் எதிர்காலத்துக்காக பண்ணுவது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள் மேலே ஆர்வம் ஏற்படும். அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ப நாளை நாள் செயல்படணும். அப்படி நாளை நாள் செயல்படும் போது உங்களுக்கு எல்லாமே ஓரளவு வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ மொத்தத்தில் நாளை நாள் கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. இந்த கவனமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளமஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 3, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இது நாளை நாள் பயன்படுத்திக்குங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு மறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இதுதான் நடக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு நாளை நாள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படுவதன் மூலம் நன்மை உண்டாகும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் சில மாற்றமான தருணம் ஏற்படும். வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். ஸோ மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. மனதளவில் ஒரு விதமான குழப்பம் உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களை கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் ஏற்படும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். பணி நிமித்தமான விஷயங்களை மற்றவர்களிடம் பகிராமல் இருக்கணும். ஸோ விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக மிதுன ராசி. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மனதில் இருந்த வந்த கவலைகள் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் நட்பு வட்டம் விரிவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உடல்நலம் சீராகும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். லாபம் நிறைந்த நாளுங்க.
அடுத்ததாக கடகராசி. எதிலும் ஆர்வத்தோடு செயல்படணும். சுபகாரிய தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்லும். ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும். உதவி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. குடும்பத்தில் மற்றவர்களுடைய தலையீடுகளை தவிர்க்கணும். ஆடம்பர பொருட்களால் சேமிப்பு குறையும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லும். வியாபார நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். வருமான உயர்வு குறித்த எண்ணம் மேம்படும். கற்பனை துறைகளில் மேன்மை உண்டாகும். ஸோ உயர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. வியாபாரம் தொடர்பான விஷயங்களை புதிய அனுபவம் ஏற்படும். பழைய பிரச்சனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். கல்வியில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்லும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். ஸோ பிரதினி இருந்த நாளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துளாராசி. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு இருக்கும். வெளியூர் வேலைவாய்ப்புகள் சாதகமாக அமையும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். தொழில் சார்ந்த ஆலோசனைகள் மூலம் மாற்றம் ஏற்படும். நண்பர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். ஸோ வரவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிகராசி. கருத்துக்களுக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். பயணங்களில் நிதானம் வேண்டும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் அனுகூலம் ஏற்படும். அலுவலகத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். ஸோ உழைப்பு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். வரவுக்கு மீறிய செலவுகள் நெருக்கடிகளை உண்டாக்கும். உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உழைப்பிற்குண்டான பலன்கள் சாதகமாக அமையும். சுபகாரிய தடைகள் ஆனது விலகும். ஆசைகள் மேம்படக்கூடிய அதிர்ஷ்ட நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். கூட்டாளிகள் வழியில மறைமுக ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் மூலம் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். ஸோ ஆதரவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. உறவினர்கள் வழியில சுப செலவு ஏற்படும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகளை சேமிப்பு குறையும். கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஸோ பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க நாளை ஒரு நாள். ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை இந்த அஷ்டமி செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.